ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து சூப்பரான சாக்லேட் குல்ஃபி ரொம்ப சுலபமாக வீட்லேயே எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ சம்மர் சீசன் வரப்போகிறதுனால அதுக்கு ஏற்றபடி ஒரு ஜில்லுன்னு உள்ள ஒரு குல்ஃபி ரெசிபி தான் நாங்கள் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். அதாவது சாக்லேட் குல்ஃபி. அதுக்கு வந்து உங்களுக்கு கண்டென்ஸ் மில்கோ ஃப்ரெஷ் க்ரீமோ அல்லது பாலை ரொம்ப நேரம் காய்ச்சவோ தேவையில்லை. ஒரு பிஸ்கெட்டு வந்து சாக்லேட்டு பிஸ்கெட் இருந்தாவே போதும். நீங்கள் வந்து அதை சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து hide and seek biscuit, Parle hide and seek biscuit தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதே மாதிரி சாக்கோ சிப் குக்கீஸ் எந்த பிராண்ட் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் போல் நம்ம சேர்க்கணும். உங்களுக்கு டைகர் பிஸ்கெட்லேயும் இந்த மாதிரி சாக்கோ சிப் குக்கீஸ் வருது, அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பிஸ்கெட்டை நம்ம வந்து மிக்சர் ஜாருக்குள்ளே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலு ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துருக்கோம், ப்ரௌன் சுகர். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பவுடரியாக நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இதோட வந்து நீங்கள் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் போல் மில்க் சேர்த்துக்கோங்க. இது வந்து சூடான பாலாக சேர்க்கக்கூடாது, ஜில்லுன்னு சேர்த்துக்கோங்க. எவ்வளோ பால் போடுறோமோ அதுக்கு ஹாஃப் வந்து நம்ம இது சேர்த்துக்கிறோம், பாலாடை. நமக்கு வந்து இது பாலாடை வந்து சேர்த்து வச்சதை நாங்கள் சேர்த்துக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ் க்ரீமும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மலாய் மில்க்கு, அந்த சுகர் அண்ட் பிஸ்கெட் எல்லாத்தையும் நம்ம வந்து திரும்ப ஒன்றா அடிச்சுக்கணும். நம்ம அரைச்ச பிறகு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை நம்ம வந்து குல்ஃபி மோல்டில் ஊற்றலாம். இப்போ சப்போஸ் வந்து நமக்கு குல்ஃபி மோல்டு இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஆர்டினரியாக நம்ம வச்சுருக்க டம்ளர்லேயே நம்ம பண்ணலாம். அதுவும் எப்படின்னு பார்த்துடலாம். உங்ககிட்ட இருக்கிற குட்டியான கிளாஸில் நீங்கள் இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து அலுமினியம் ஃபாயில் போட்டுருங்க. அப்புறம் நம்ம ஐஸ்கிரீம் ஸ்டிக் வச்சுருந்தோன்னா அதை வந்து ஜஸ்ட் அப்படியே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நம்ம வந்து வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். இதை வந்து ஒரு எயிட் ஹவர்ஸாவது நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எயிட் ஹவர்ஸ் ஆகிடுச்சு, நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து எப்படி இதை வந்து ரிமூவ் பண்ணணும்னு பார்ப்போம். நம்மக்கிட்ட தண்ணி ஏதாவது ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு ஒரு ஒன் மினிட் ஒரு டூ மினிட் அப்படியே டிப் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் வச்சுருந்தா போதும். அந்த தண்ணியோட அந்த நார்மல் டெம்பரேச்சர் இதோட வச்சுட்டு நம்ம எடுத்தோன்னா நல்லா வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போது நம்ம டம்ளரில் ஊற்றி வச்சுருந்தோம்ல, ஸோ அதையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அந்த அலுமினியம் ஃபாயில் எடுத்துருங்க. அப்புறம் இதை வந்து நார்மல் வாட்டரில் கொஞ்சம் நேரம் டிப் பண்ணி வைங்க. அதை ரிமூவ் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும். செம்ம க்ரீமியாக செம்ம டேஸ்டியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நாலே இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஜஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா செம்ம க்ரீமியான சாக்லேட் ஐஸ்கிரீம் உங்களுக்கு சூப்பராக தயாராகிடும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.